Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தேன்மொழி. நான் இன்னைக்கு ஒரு சிம்பிளான ஹெல்த் ட்ரிங்க்ஸ் ரெசிபி தாங்க போட்டிருக்கேன். குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதால நம்ம அடிக்கடி ஸ்நாக்ஸ் இல்லை ட்ரிங்க்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்டே இருப்போம். இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் விரும்பி குடிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுக்கு நான் ஒரு கால் கப் அளவு ஜவ்வரிசியும் சேமியாவும் எடுத்திருக்கேன். நல்லா நெய்யில போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். இதை வறுத்தெடுத்தோடனே தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சு எடுத்துக்கிறேன். இதற்கிடையில ஒரு கேரட்டு மீடியம் சைஸ் ஒன்று கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை பாயில் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டேன். அதே இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். இது கூடவே முந்திரி, பாதாம் ரெண்டு போட்டிருக்கேன், வால்நட் ரெண்டு போட்டிருக்கேன். நட்ஸ் நீங்கள் சேர்க்கலனாலும் பரவாயில்லங்க, இருந்தால் சேர்த்துக்கலாம், டேஸ்டாகவே இருக்கும். இது நல்லா நெழுக அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பேனில் பால் ஊற்றிருக்காங்க. இது ஆர்டினரி கடையில் வாங்குற பால் தான். ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் எடுத்திருக்கேன். பாலை நல்லா காய்ச்சிடலாம். பால் நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கட்டும். இதற்கிடையில நான் ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு மட்டும் தண்ணியில கரைச்சி வச்சிருக்கேன் திக்கனிக்காக. நல்லா இப்போ பால் கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த நான் கரைச்சி வச்சிருக்க அரிசி மாவையில ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. கைவிடாம கிளறிட்டே இருக்கணும். ஏன்னா அரிசி மாவு ஊற்றினோடனே பால் திக்கனிங் ஆரம்பிக்கும், கட்டிப்பட ஆரம்பிக்கும். ரொம்பவே மீடியம் சைஸ்ல வச்சு அடுப்பை நல்லா கிளறி விட்டே இருக்கேன். இங்க பாருங்க, முதலுக்கு இப்ப நல்லா பால் திக்காயிட்டே வருது. இப்ப நம்ம அரைச்சி வச்சிருக்க கேரட் விழுத போட்டுக்கிறேன். எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம கஸ்டர்ட் பவுடர் எல்லா வீட்லயும் இருக்காது, வாங்கியும் வைக்க மாட்டோம். இந்த மாதிரி கேரட் போட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கலர் கிடைச்சிரும். உங்களுக்கு டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்த்தியாவும் இருக்கும். நம்மளுக்கு இது நல்லா கலரை விட்டே இருங்க. பாருங்க, கலர் நல்லா மாறி இருக்கு. பாக்குறதுக்கும் நல்லாவே இருக்கும். பாக்குறதுக்கு நல்லாவே பார்க்கவும் நல்லா அழகா இருக்கும். பார்க்கவும் நல்லா கலர்ஃபுல்லா இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்லா கலரி விட்டே இருக்கேன். இதுல இருக்க முந்திரி போட்டிருக்கிறதால நம்மளுக்கு சீக்கிரம் திக்கனிங் ஆக ஆரம்பிக்கும். நல்லா கலரி விட்டே இருங்க. நல்லா கலரி ஓரளவு திக்காயிடுச்சு. இந்த பதத்துல நான் வேக வச்சு வச்சிருக்க ஜவ்வரிசி சேமியா போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலரி விட்டு உங்களுக்கு திக்கனிங் எந்த அளவு வேணுமோ அந்த அளவு பார்த்து இறக்கிடலாம். இறக்கி கொஞ்சம் ஆற வச்சிடுறேன். இப்போ இறக்கி வச்சு ஆறுன பிறகு நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். நீங்க தேவைப்பட்ட சக்கரையோட போட்டுக்கலாங்க. அதுவும் நீங்க சுகர் பேஷண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தா சர்க்கரை, வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை எதுவுமே போடாம அப்படியே கூட குடிக்கலாம். பால்ல இருக்க தித்திப்பு உங்களுக்கு போதுமானதா இருக்கும். போட்டு நல்லா கலரி விட்டுருக்கேன்.
இப்போ பாருங்க, நாட்டு சக்கரை போட்டு நல்லா கலரி விட்டேன். நல்லா கலரி வந்துருச்சு. இப்போ இது கூடவே நான் சியா சீட்ஸ் ஒரு ஸ்பூன் அளவு ஊற வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். போட்டு நல்லா கலரி விட்டேன். எனக்கு இந்த அளவு திக்கனிங் இருந்தால் போதுமானதா இருக்கும். எனக்கு ரொம்ப திக்காயிட்டீங்கன்னா பாயசம் மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டாவும் இருக்கும். இது இது கஸ்டர்ட் மில்க் மாதிரியே இருக்கும் நீங்க சாப்பிட்றதுக்கு. ஏன்னா நம்ம கலர்ஃபுல்லா இருக்கிறதுக்காக கேரட் வேற போட்டிருக்கோம். இது நீங்க ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம், நீங்க அப்படியே குடிக்கலாங்க. குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஒரு முறை கொடுத்து பாருங்களேன். இதுல இருக்க எல்லாமே கேரட், நம்ம போட்டிருக்க நட்ஸ் எல்லாமே ஹெல்த்தியானது. ஸோ குழந்தைங்களுக்கு ஹெல்த் ட்ரிங்க்ஸ் குடிச்ச மாதிரி இருக்கும். ஈவினிங்ல குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சு கொடுத்த மாதிரி இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிளான ட்ரிங்க்ஸ் தான் இது. வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் பிரஸ் பண்ணுங்க. உங்க ஃபேமிலிக்கு ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.